மண்ணின் மாட்சி என்று விண்ணை அடைந்தது ஆர்ப்பரித்து பாடு அந்த மகிமை ராஜன் என்று விடியில் தந்து விட்டார் அகம பாடு மண்ணின் மாட்சி என்று விண்ணை அடைந்தது ஆர்ப்பரித்து பாடு அந்த மகிமை ராஜன் என்று விடியில் தந்து விட்டார் அகம பாடு சொன்னபடி அவர் உயிர்த்தெழுந்தார் சொல்லி சொல்லி பாடு அல்லே லுயா அல்லே லுயா ஏசு உயிர்த்து விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு உயிர்த்ததாலே அல்லே லுயா அல்லே லுயா இயேசு உயிர் விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு உயிர்த்ததாலே மண்ணில் மாட்சச்சிின்று விண்ணை அடைந்தது ஆரித்து பாடு அந்த மகிமை ராஜன் என்று விடியல் தந்து விட்ட அகமகிழ்ந்து பாடு கல்வாரிக் கனவுகள் மண்ணோடு போனது உயிர்ப்பின் மாட்சியாலே இந்த தலைமகன் உயிர்ப்போ நம்பிக்கை தந்தது பேரின்ப வாழ்வினிலே கல்வாரி கனவுகள் மண்ணோடு போனது உயிர்ப்பின் மாட்சியாலேயே இந்த தலைமகன் உயிர்ப்போ நம்பிக்கை தந்தது பேரின்ப வாழ்வினிலே அழியா வாழ்வு அவரில் உண்டு என்றே நம்பிடுவோம் அழியா வாழ்வு அவரில் உண்டு என்றே நம்பிடுவோம் இறப்பு எங்கு வெற்றி கண்டது கொண்டாடுவோம் அல்லேலுயா அல்லே இயேசு ஒயித்து விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு வைத்ததாலே அல்லே லுயா இயேசு உயித்து விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு வைத்ததாலே மண்ணின் மாட்சி என்று விண்ணை அடைந்தது ஆர்ப்பரித்து பாடு அந்த மகிமை ராஜன் என்று விடியல் தந்து விட்ட பாடு அவமான சின்னம் மீட்பின் கருவியா மகிமையான நாளே நம் துன்பத் துயரமோ நிரந்தரமல்ல மகிழ்ச்சி மலர்வதாலே அவமான சின்னம் மீட்பின் கருவியா மகிமையான நாளே நம் துன்பம் துயரமோ நிரந்தரமல்ல மகிழ்ச்சி மலர்வதாலே குறைய அன்பு அவரில் உண்டு என்றே நம்பிடுவோம் குறைய அன்பு அவரில் உண்டு என்றே நம்பிடுவோம் உண்மை எங்கு விட்டது மகிழ்வாய் கொண்டாடுவோம் அல்லே லுயா அல்லே லுயா இயேசு உயிர்த்து விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு உயிர்த்ததாலே அல்லே லுயா அல்லே லுயா உயிர்த்து விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு உயிர்த்ததாலே மண்ணின் மாட்சி என்று விண்ணை அடைந்தது ஆர்ப்பரித்து பாடு அந்த மகிமை ராஜன் என்று பிடியில் தந்து விட்டார் அகமகிழ்ந்து பாடு சொன்னபடி அவர் உயிர் தெழுந்தார் சொல்லி சொல்லி பாடு அல்லேலுயா அல்லேலுயா இயேசு உயிர்த்து விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசு வைத்ததாலே அல்லே லுயா அல்லே லுயா இயேசு விட்டார் ஆனந்தமே இன்று ஆனந்தமே இயேசுவைத்ததாலே